சற்று முன் வெளியான தகவல். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இந்த தேதியில் வீடு தேடி வரும் ரேஷன் பொருட்கள். மறக்காம நீங்க லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தீபாவளி பண்டிகை நெருங்கி வரும் சூழலில் முதியோரின் வீடுகளுக்கு சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கும் பணியை 5 மற்றும் 6ஆம் தேதிகளில் மேற்கொள்ளுமாறு மண்டல இணை பதிவாளர்களுக்கு கூட்டுறவுத்துறை உத்தரவிட்டிருந்த நிலையில் மீண்டும் ஒரு முக்கியமான தகவல் வந்துவிட்டது. தமிழ்நாடு முதலமைச்சர் தாயுமானவர் திட்டத்தின் கீழ் சென்னையில் 70 வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களை மட்டுமே கொண்ட குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளி ரேஷன் அட்டைதாரர்கள் வீடுகளுக்கே சென்று பொது விநியோக திட்ட பொருட்கள் விநியோகம் செய்யப்படுகிறது. அந்த வகையில் இந்த திட்டத்தின் கீழ் 21.70 லட்சம் ரேஷன் அட்டைதாரர்களில் வீடுகளுக்கு மாதந்தோறும் இரண்டாவது சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில் பொருட்கள் விநியோகம் செய்யப்படுகிறது. இந்த மாதம் 20ஆம் தேதி தீபாவளி பண்டிகை வருவதால் முதியோரின் வீடுகளுக்கு ரேஷன் பொருட்களை விநியோகிக்கும் பணியை 5 மற்றும் 6ஆம் தேதிகளில் மேற்கொள்ளுமாறு மண்டல இணை பதிவாளர்களுக்கு கூட்டுறவுத்துறை உத்தரவிடப்பட்டுள்ளது. முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.